எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். நம்மள சில பேர் செய்யக்கூடிய வேலை இது, குறிப்பாக பெண்கள். நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளை விட நிறம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து ஒரு ஒரு அல்பமான ஒரு சந்தோஷத்தை கூட நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்மள சில பேர் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், நம்மளை விட அறிவில் குறைவாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட நட்பு வச்சுக்கிட்டு அப்போ தான் அவங்களோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது, அவங்களோட நம்ம பேசும்போது நம்முடைய புத்திசாலித்தனம் வந்து தனியாக தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இதில் வந்து ஒரு ஒரு அல்பமான சந்தோஷம் நமக்கு கிடைச்சாலும் கூட இது பயங்கரமான மூடத்தனம். நம்ம கூட ஒரு முட்டாளை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது அது நமக்கு தான் ஆபத்தாக முடியும். இங்கே என்ன ஆகுது, ஒரு அரசர் ஒருத்தர் அவர் வந்து ஒரு குரங்கை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறார். இப்போ குரங்கினுடைய அறிவும் மனுஷனுடைய அறிவும் எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அரசர் அப்படிங்கிறதுனால அவர் அரண்மனையில் வாழக்கூடியவர். அவர் என்ன சொல்றாரு குரங்கு கிட்ட, கொஞ்ச நேரம் எனக்கு தூக்கம் வருது, நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கணும், நீ என்ன பண்ணு, என்னுடைய தூக்கத்தை வந்து நான் தூங்கி முடிக்கிற வரைக்கும் எனக்கு நீ பாதுகாவலனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி நிற்க வச்சிடுறாரு. இப்போ குரங்குக்கு வந்து ஒரு டியூட்டி கொடுத்தாச்சு. அது என்ன நினைக்குது, தன்னுடைய நண்பன் அவன் வந்து நல்லா உறங்கணும், அதுக்காக நம்ம வந்து பாதுகாவலனா நம்ம இங்கே இருக்க போகிறோம், நம்முடைய கடமையை நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு அது நினைக்குது. என்னதான் இருந்தாலும் அது குரங்கு இல்லையா, அதுக்கே உண்டான சேட்டைகள் அது அதுக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். முட்டாள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர்களுக்கே உண்டான மூடத்தனத்தோட தான் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அப்படி சடனால அவங்கள நம்மளால மாற்றவே முடியாது. அந்த மாதிரி குரங்கு வந்து இப்போ நிற்குது காவல் காக்கிறதுக்காக. அந்த காவலாளியுடைய உடையெல்லாமே அது அணிஞ்சிருக்குது, அரண்மனைக்குள்ளே இருக்கு. இப்போ அரசர் தூங்க ஆரம்பிச்சிட்டார். கொஞ்ச நேரம் எந்த பிரச்சனையுமே இல்லை, மிகச் சிறப்பாக இது அந்த பாதுகாப்பு பணி அது செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போதான் பிரச்சனையே வருது. ஒரு வண்டு ஒன்று ரூம்குள்ளே வந்துருச்சு, குர்ன்னு சத்தம் போட்டுக்கிட்டே வருது. முதல்ல குரங்கோட காதில் தான் அது கேட்குது. அது குரங்கு பக்கத்தில் தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. சு சு சுன்னு பிடிக்க ட்ரை பண்ணுது, ஆனால் அது முடியலை. அது அப்படியே போக்கு காட்டிக்கிட்டே இருக்குது. எதையாவது எடுத்து அடிக்க போகும்போது என்ன ஆகுது, மறுபடியும் அந்த வண்டை காணாமல் போயிடுது. இது தேடும்போது கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாத்தையும் வச்சுட்டு நிற்கும் போது மறுபடியும் வண்டு இந்த கண்ணு முன்னாடியே அப்படி குர்ன்னு சுற்றிட்டே இருக்குது. இதுவும் ட்ரை பண்ணி பார்க்குது. கொஞ்ச நேரத்தில் இப்படி இப்படின்னு பண்ணி டான்ஸே ஆட ஆரம்பிச்சிருச்சு. அது அரசர் வந்து இப்போ அந்த சத்தம் கேட்டு லைட்டாக திரும்பி படுக்கிறார். இப்போ இது மறுபடியும் ஸ்ட்ரிக்டாக வந்து நிற்குது. இப்போ பார்த்தா வண்டை காணும். சரிப்பா எப்படியோ வண்டு போயிடுச்சு அப்படின்னு அது சாந்தமாக இருக்கக்கூடிய நிலையில அரசரை சுற்றி இப்போ வண்டு வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்குது. வேகமாக போகுது. அரசருடைய தூக்கத்தை கலைக்காம அந்த வண்டை துரத்துறதுக்கு அது பல முயற்சி பண்ணுது. ஆனால் எதுவுமே வேலைக்காகல. கையை அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதை அங்கிருந்து விளக்குறதுக்கு முயற்சி பண்ணுது. அது கடைசியில் கரெக்டாக அரசரோட மூக்கு மேலே போய் உட்காந்துருது. இந்த இப்போ குரங்கு என்ன பண்ணுது, அந்த நிலையிலுமே அது நிதானத்தை இழக்காம குரங்கு இப்போ வரைக்கும் என்ன பண்ணுதுன்னா குனிஞ்சு அரசரோட மூக்கு கிட்ட ஊதுது, உஃப்னு ஊதுது, அது பறந்து போகுமா அப்படின்னு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காருது. கோபம் வந்து இப்போ குரங்கு என்ன பண்ணிடுச்சு, அதோட காவலாளியோட உடையில தானே அது இருந்தது, காவல் காக்கிறவங்களோட உடை, அதுல ஒரு கத்தி ஒன்று இருக்கு, ஓங்கி ஒரே போடு வண்டு மேல.
வண்டு தப்பிச்சிருச்சு. அரசரோட நுனி மூக்கு இருக்கு இல்லையா, அது அப்படியே வெட்டிடுச்சு. அதிர்ஷ்டவசமாக அரசரும் உயிர் உயிர் பழைச்சிட்டார். இப்போ இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், முட்டாள்தனமான ஒருத்தரை நம்ம கூட வச்சிருக்கிறது அறிவாளித்தனம் கிடையாது. இந்த முட்டாள்கள் நம்மளை வந்து பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. எப்பவுமே உங்களுடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கணும், நம்மை விட உயர்வாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட நம்ம நட்பு வைக்கும் போது தான் நாம அவங்கள மாதிரி ஆகும். நம்மை விட உயர்வான சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒருத்தர், நம்மளோட உயர்வான ஒரு குறிக்கோள் வச்சிருக்காங்க இல்லையா, நான் இதுவாக போறேன். நாம சின்னதாக ஒரு விஷயம் நம்மளோட கெப்பாசிட்டிக்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அதை விட பெருசாக யோசிக்கும் போது அவர்களோட தான் நம்ம நட்பு வச்சுக்கணும். அப்பதான் நாம அவங்கள மாதிரி ஆக முடியும். ஒரு ஒரு டீசென்ட் லுக்கில் இருக்கிறவங்களோட நீங்கள் நட்பு வச்சுக்கிட்டிங்கன்னா நாமளும் அந்த மாதிரி ஒரு லுக்குக்கு போகணும், நம்மளும் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், நம்மளும் அந்த அளவுக்கு பர்சனாலிட்டி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். சயின்டிஃபிக்காக இருக்கக்கூடிய உண்மை இதை நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நாம யாரோட இருக்கிறோமோ அதுவாக நாம மாறிடுவோம். அப்போ நாம யாரை சூஸ் பண்ணுறோம் அதில் வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். தயவு செஞ்சு இதை பற்றி யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.